வணக்கம் Narpavi bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. முருகருக்குத்தான் எல்லா புகழும். முருகன் வந்து எப்பவுமே நம்ம கூடவே துணையா எப்பவுமே இருப்பதாக. ஆம், அப்படியாகட்டும், ததாஸ்து. கனகம்பட்டியார் துணை, கனகம்பட்டியார் வாழ்க, கனகம்பட்டியார் துணை போற்றி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னா பர்சனல் டெவலப்மெண்ட். பர்சனல் டெவலப்மெண்ட்னா என்ன? நம்ம யார் யாரையோ டெவலப் பண்ணி விடுறோம், கரெக்டா? ஆமாம், நம்ம யார் யாரையோ டெவலப் பண்ணி விடுறோம். நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாரும் டெவலப் ஆகி போகிறாங்க. நமக்கு பின்னாடி வந்து சேர்ந்தவங்கெல்லாம் டெவலப் ஆகி போகிறாங்க. நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் டெவலப் ஆகி போகிறாங்க. நம்ம டெவலப் ஆகணுமே அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தாட்டை வந்து இன்னும் நல்லா டெவலப் பண்ணிக்கணும். என்னென்னா, நம்ம வந்து போகிறாங்களே போகிறாங்களேன்னு யோசிக்காமல் நம்ம டெவலப் ஆகணும், நம்ம டெவலப் ஆகணும். அதுக்கு என்னென்ன வழிவகைகள் இருக்குது, அதுக்கு நம்ம என்னென்ன செய்யலாம். எப்போவுமே என்னோட குருநாதர் திரு நற்பவி நம்பிராஜன் சார் சொல்லுவாங்க, எப்போவுமே ஒரே வேலையை மட்டும் நம்பிட்டு இருக்கக்கூடாது, ஒரு இன்கம்மை மட்டும் நம்பிட்டு இருக்கக்கூடாது. நிறைய இன்கம்ஸை வந்து பலதரப்பட்ட வேலைகள் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கணும். நிறைய இன்கம் வந்து நமக்கு சோர்ஸ்ஃபுல்லான ஒரு இன்கம்மை வந்து நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம தூங்கினாலும் காசு வரணும், கை தட்டினாலும் காசு வரணும், பேசினா காசு வரணும், மூச்சு விட்டால் காசு வரணும். ஏன் இதெல்லாம் சொல்கிறாங்க? எல்லாருக்கும் ஆசைகள் இருக்குது, எல்லாரும் கோடீஸ்வரன் ஆயிரணும், எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியை டெவலப் பண்ணணும், எல்லாருக்கும் ஒரு ஒரு எய்ம் இருக்குது. அப்போ அந்த எய்ம் எல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக காசு முக்கியம். காசு முக்கியம் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது இந்த காலத்தில். இந்த காலத்தில் எந்த காலத்துலேயுமே காசு ஒன்று தான் எல்லாருக்கும் இப்போதைக்கு தேவையாக இருக்குது. ஆமாம், அதான் உண்மை. காசு இருந்தது அப்படின்னு சொன்னால் நல்ல நண்பர்களை இன்னும் நம்ம அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணி கொடுக்கலாம். ஹைஃபையாக வந்து நம்ம ஃபேமிலியை வச்சுக்கலாம். நாலு பேருக்கு தர்ம காரியங்கள் செய்யலாம். ரெண்டு மூணு கோயில்களுக்கு நம்ம சக்திக்கு உட்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தி வைக்கலாம். சிவாலயங்களுக்கு வந்து விளக்கெரியறதுக்கு எண்ணெய் வாங்கி தரலாம். பெருமாள் கோவில்களுக்கு புனரமைப்பு பூஜைகளுக்கு ஏதாவது சம செஞ்சு கொடுக்கலாம். கோயில்களுக்கு எல்லாம் அன்னதானம் வந்து கொடுக்கலாம். ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பணத்தால் தானே முடியும். நம்மக்கிட்ட இருந்தால் தானே நம்ம கொடுக்க முடியும். அப்போ நம்மக்கிட்ட வரும். நம்மக்கிட்ட வர்றதுக்கு நம்ம நம்மளோட பர்சனலை வந்து டெவலப் பண்ணிக்கணும். பர்சனல் டெவலப்மெண்ட்னா என்ன? ஃபஸ்ட்டு நெகட்டிவிட்டியை கிளாரிஃபை பண்ணி தூக்கி கட் பண்ணி எரிஞ்சிடணும். ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிடணும். ஒரு விஷயத்துலேயே இருக்கக்கூடாது, ஸ்டாக்னண்ட்டாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி போயிடணும். நிறைய இன்ஸ்டாலெலாம் பார்த்துருப்பீங்க ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோ அப்படின்னு. அது வெறும் ஃபிசிக்கலாக மட்டுன்றது இல்லை, மென்டலி, மைண்டில், திங்கிங்கு, தாட்டு, அதுலேருந்து நம்ம பண்ண போகிற ரிசல்ட்டு, சக்ஸஸ்க்கு உண்டான ரேஷியோ, இது எல்லாமே வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
நம்மளோட எனர்ஜி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும். குட் எனர்ஜி வந்து இன்னும் பெட்டராக வந்து பெஸ்ட்டாக வந்து ஃபென்டாஸ்டிக்காக மார்வலஸாக வாவ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா டிரான்ஸ்ஃபர்மேஷனாக மாற்றிக்கணும். அந்த எனர்ஜியை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கணும். நம்மளால் நடக்காதுன்ற விஷயம் என்றைக்குமே எதுவுமே கிடையாது. அதுக்குண்டான ஒரு நம்பர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Personal development, transform the situation. சுச்சுவேஷனையே நம்ம மாற்றிடலாம், எனர்ஜியை மாற்றலாம், நெகட்டிவ் எனர்ஜியை மாற்றலாம், கிளென்ஸ் பண்ணிடலாம். இந்த ஃபீல் அண்ட் நெகட்டிவ் இன்ஃபர்மேஷன். நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளோட மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தோம்னா அதை கூட இந்த நம்பரை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம்னா மாற்றிட முடியும். Nine eight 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 seven seven two nine eight eight. எதுலேயுமே ஸ்பேஸ் கிடையாது, எல்லாமே ஒன்றா எழுத வேண்டிய நம்பர் தான். ரெட் கலர் பென்ல எழுதணும், red colour ink, red colour இங்கில் இந்த இந்த நம்பரை வந்து நம்ம எழுதணும் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிடும், நெகட்டிவிட்டி போயிடும், நம்மளோட எனர்ஜி நெகட்டிவிட்டிலேருந்து பாசிட்டிவாக மாறிடும், பர்சனல் டெவலப்மெண்ட் அதிகமாக இருக்கும். அப்போது இந்த நம்பர் வந்து nine eight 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 seven seven two nine eight eight. So இதில் எதுக்குமே நான் ஸ்பேஸ் விடலை, எல்லாமே ஒன்றா தான் நம்ம எழுத போகிறோம். இதை வந்து ரெட் கலரில் மார்க்கர்லேயோ இல்லை பென்லேயோ நீங்கள் நோட்டு போட்டு எழுதிக்கலாம். சார்ட்டில் எழுதி வரைஞ்சி உங்களோட லிவிங் ஸ்பேஸ், நீங்கள் தூங்குற ஏரியாஸில், உட்காந்துருக்கிற ஏரியாஸில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பர்சனல் டெவலப்மெண்ட் வேணும், எல்லாருக்கும் வேணும் வீட்டில் பர்சனல் டெவலப்மெண்ட்டு, எல்லாரோட நெகட்டிவும் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், எல்லாமே க்ளீன் அவுட்டாக வாஷ் அவுட்டாக அந்த நெகட்டிவிட்டி போயிட்டு நம்மளோட பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான இந்த நம்பரை எல்லாரும் இருக்கிற இடத்துலையும் எல்லாரும் பார்க்குற இடத்துலையும் வீட்டில் ஒட்டி வைக்கலாம். உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே பலதரப்பட்ட மக்கள் வந்து வேலை பார்ப்பாங்க. அவங்களோட எண்ண அலைகள் வந்து உங்களை வந்து அது தாக்காமல் இருக்கணும். அவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ஒர்க்கிங் சுச்சுவேஷனை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த நம்பரை வந்து நம்ம ரெட் கலரில் பென்னில் அழகாக எழுதலாம். ஆர் ரெட் கலரில் இங்கில் அந்த பிரிண்ட், கலர் பிரிண்ட் எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் மத்தியில் கூட ஒட்டி வச்சுக்கலாம். அவங்கள கூட சேன் பண்ண சொல்லலாம். அவங்களுக்கும் பர்சனல் டெவலப்மெண்ட் ஆகட்டும். நம்ம கம்பெனி நாலு பேருக்கு தெரியும், இந்த கம்பெனியில் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் நல்லா இருக்கேன், நான் வீடு வாங்கினேன், கார் வாங்கினேன், கல்யாணம் ஆச்சு, நிறைய பேருக்கு வந்து என்னை பற்றி தெரிஞ்சிச்சு, எங்கள் ஃபேமிலியில் நான் வந்து ஒரு ஹீரோவாக இருக்கேன், ஒரு ஹீரோயினாக இருக்கேன், என் நான் இல்லாமல் என் ஃபேமிலியில் எந்த முடிவும் எடுக்கிறது இல்லை, அதுக்கெல்லாம் காரணம் இந்த கம்பெனி தான், இந்த கம்பெனியோட முதலாளி தான் காரணம்னு சொல்லட்டுமே. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த ஒரு நம்பரில். அப்போது இதை இதை வந்து செம்ம சாதாரணமாக வந்து நம்மளோட நற்பவி நம்பிராஜன் சார், என்னோட குருநாதர் அவர்கள் அதை கொடுக்கல. இந்த ஒரு விஷயம் கொடுத்தா அந்த எனர்ஜி வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிடும்.
ஆஃபீஸில் கூட நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது. அந்த நம்பர் வந்து நம்ம கண்ணுக்கு ஏத்தாப்புல நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா பார்க்க பார்க்க நம்ம அதை சேன் பண்ணுவோம். எப்பெல்லாம் பார்க்குறோமோ அப்பெல்லாம் ஆ okay nine eight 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் சேன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். Seven seven two nine eight eight அப்படின்னு நம்ம சேன் பண்ணுவோம். நம்ம மக்களும் வந்து அதை பார்க்குறப்பெல்லாம், ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் பார்க்குறப்பெல்லாம் என்னவோ எழுதியிருக்காங்களே மேம், இது என்ன மேம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். அப்போ அவங்க போய் அவங்க வீட்டில் அதை செய்வாங்க. அப்போ எல்லாருக்கும் சுபிக்ஷமாக இருக்கும், எல்லாரும் ஹாப்பியாக இருப்பாங்க. ஒரு விஷயம் நம்ம அதை கொடுக்குறோம் அப்படின்னா யூனிவர்ஸ் வந்து இப்போ இது வந்து சொல்லுது அப்படின்னா அப்போ நிறைய பேருக்கு அதை நம்ம கொடுக்குறோம். அது மூலமாக நமக்கும் நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வரும், நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அவங்க வாழ்க்கையில் நடக்கும்போது அவங்க இதுக்காக இந்த நம்பர் எழுதி தானே நமக்கு இது நடந்துச்சுன்னு நினச்சாலே போதும் மனசுக்குள்ள, அது நமக்கு ஆசீர்வாதம் தான் என்றைக்குமே. ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் நிறைய வந்து நம்ம வச்சுருக்கோம். நம்மளோட குருநாதர் திரு நற்பவி நம்பிராஜன் சார் அவர்கள் தான் எல்லாத்தையுமே வந்து சிஸ்டமைஸ் பண்ணி இந்தந்த நம்பரை இந்த மாதிரி நேரத்தில் மக்களுக்கு கொடுத்தா மக்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு தான் அவர் அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்பார். அடிக்கடி சொல்கிற ஒரே விஷயம், யூனிவர்ஸ் எனக்கு கொடுக்குது, நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன் அப்படிங்கிறத தான் என்னோட குருநாதர் சொல்வார் அடிக்கடி. அதை தான் இப்போ எனக்கு சொல்லி கொடுத்தது தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன், உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நம்ம பஞ்சபூத தத்துவ மெத்தடில் பண்ணால் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதாவது ஊதுவத்தி காட்டணும், நெகட்டிவிட்டியை வெளியே துரத்துது, பர்சனல் டெவலப்மெண்ட்டை கொடுக்குதுன்னா அப்போ அது கடவுள் தானே, யூனிவர்ஸ் தானே. அப்போ அதுக்கு வந்து ஊதுவத்தி காட்டலாம். ஊதுவத்தி காட்டும் போது என்ன ஆகிடும் அப்படின்னா நெருப்பு காற்று தத்துவத்துக்கு அந்த பஞ்சபூதங்களில் ரெண்டு வந்துடும். அடுத்தது வாட்டர் சார்ஜிங் மெத்தட். நம்ம குடிக்கிற தண்ணியில் வந்து நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவிட்டியை மொத்தமாக வெளியில் எடுக்கிற சக்தி வந்து அதுக்கு இருக்குது தண்ணிக்கு. அதனால தான் நம்ம வந்து வாட்டரை வந்து எனர்ஜைஸ் பண்ணுறோம், வாட்டரை சார்ஜ் பண்ணுறோம். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை வச்சுட்டோ தண்ணி டம்ளரை வச்சுட்டோ மூணு finger, in index finger, middle finger and இந்த ரிங் ஃபிங்கர், இதை வச்சுட்டு நம்ம வந்து வாட்டரை எனர்ஜைஸ் பண்ணி நம்ம குடிக்கும்போது அந்த எனர்ஜெட்டி உள்ளே போய் நெகட்டிவ் எனர்ஜியை வந்து வெளியில் தள்ளிடும். இது உண்மை. எப்பப்பெல்லாம் வாட்டர் வந்து ஃபில் பண்ணுறோமோ அப்பப்பெல்லாம் இதை ஃபில் பண்ணும்போது இந்த சேன் பண்ணிக்கணும். இந்த நம்பரை ச நைன் டபுள் எயிட், அதாவது nine eight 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 seven seven two nine eight eight, இதை வந்து நம்ம சேன் பண்ணணும். இதை சேன் பண்ண சேன் பண்ண சேன் பண்ண பர்சனல் டெவலப்மெண்ட்டும் இருக்கும் நமக்கு. வாட்டர் பாட்டில் எழுதிக்கிறோம். ஸோ அப்போது பஞ்சதத்துவ பஞ்சபூதங்கள் முறையில் வந்து நமக்கு ஊதுவத்தி காமிச்சிட்டோம்னா நெருப்பு காற்று தத்துவம் ரெண்டு வந்துடுது. நீர் தத்துவத்துக்கு வாட்டர் எனர்ஜைஸ் பண்ணிடுறோம். பலூனில் ஊதி இந்த நெகட்டிவிட்டி காத்தோட காத்தா கரைஞ்சி போயிடட்டும். பர்சனல் டெவலப்மெண்ட் வந்து யூனிவர்ஸ் கிட்ட அனுப்பி எனக்கு பர்சனல் டெவலப்மெண்ட் நிறைய கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஊதி இதை வந்து எழுதி ரெட் கலர் இங்க்லேயோ மார்க்கர்லேயோ எழுதி ஊதி காத்தோட காத்தா அமுச்சு விட்டுறணும் யூனிவர்ஸ்க்கு. அடுத்தது சாயில்.
சாயிலில் வந்து என்ன பண்ணணும், அதை வந்து பரி பண்ணணும், புதைச்சிடணும். புதைச்சிட்டோம் அப்படின்னும் போது நம்ம இன்டென்ஷன்ஸை வச்சு தான் நம்ம அதை செய்ய போகிறோம். இது எல்லாமே பஞ்சபூத தத்துவம். பில்லோ மெத்தடும் இருக்குது. நம்ம நோட் எழுதுறோம்ல, நம்ம நோட் போட்டு ரெட் கலர் பெனில் எழுதுறோம் இல்லையா, இதுவும் வந்து தலைக்காணி அடியில் வச்சு பில்லோ அடியில் வச்சு நம்ம படுத்து தூங்கிட்டு மறுநாள் காலையில் திரும்பவும் அந்த பில்லோ அடியில் இருந்ததை எழுதுறதை எடுத்து பார்த்துட்டு படிச்சுக்கணும். மனசில் இன்டென்ஷன் வச்சுக்கணும், பர்சனல் டெவலப்மெண்ட் நடக்கணும், என்னோட எனர்ஜி வந்து நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக வந்து மாறணும், எல்லா நெகட்டிவிட்டியும் வாஷ் அவுட் ஆயிடணும், க்ளீன் அவுட் ஆயிடணும், என்னோட எனர்ஜி நெகட்டிவிட்டிலேருந்து பாசிட்டிவ்க்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், என்னோட பர்சனல் டெவலப்மெண்ட் அதிகப்படியாக இருக்கணும். இதை வந்து டெய்லி இன்டென்ஷனில் வச்சுக்கிட்டே இருக்கணும். மேனிஃபெஸ்ட் பண்ணணும், அஃபர்மேஷன் பண்ணணும், விஷுவலைசேஷன் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி நீங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக பர்சனல் டெவலப்மெண்ட் எல்லாருக்கும் தேவை. வீட்டில் எல்லாரும் அதை பார்க்கட்டும். உங்கள் பக்கத்துலேயே இதை வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க, உங்கள் பர்ஸில் போட்டு வச்சுக்கோங்க, வேலெட்டில் போட்டு வச்சுக்கோங்க. வண்டி ஓட்டுனீங்கன்னா வண்டியில் எழுதி அந்த நம்ம எடுப்போம் இல்லையா, கண்டெய்னர் பாக்ஸ் மாதிரி இருக்கும்ல சீட்டுக்கு, அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் எழுதி வச்சுக்கோங்க ரெட் கலர் மார்க்கரில். ஸோ திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு ஒரு இனிய வீடியோவோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.